வணக்கம். ஓசூர் புத்தக திருவிழாவில் பார்த்தீங்கன்னா மரபு சந்தை அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டாலில் தான் இப்போ நம்ம இருக்கோம். மரபு சந்தை நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. கிருஷ்ணகிரி ஃபுல்லாகவே அது ஒரு ஃபேமஸான ஒரு விஷயந்தான். ஸோ அது அதோட நிறுவனர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டுக்கலாம் உள்ளே எத்தனை ஸ்டால்ஸ் இருக்குது, மக்களோட ஆதரவு எப்படி இருக்குன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார், உங்கள் பேர்?
வணக்கம், என்னுடைய பேர் ஏங்கல்ஸ். இங்கே ஒசூரில் வந்து மரபு சந்தை வந்து கடந்த மூன்று வருடங்களாக நடத்திட்டு வரோம். எங்கள் என்னுடைய வந்து இது ஒரு இருபது வெண்டர்ஸ் அதில் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. மில்லட் பேஸ்டு ஃபுட்ஸு மெயினாக வந்து மக்களுக்கு ஆரோக்கியத்துக்காக கொடுக்கணுன்றதுக்காக அதுக்கு வந்து நாங்கள் முயற்சி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீக்கெண்ட்ஸில் மட்டும், அதாவது சண்டேஸில் மட்டும் இதை வந்து ராமராஜ் காட்டன் பக்கத்தில் சென்னை சில்க்ஸ் லைன்ஸில் வந்து எவ்ரி சண்டே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம புத்தக திருவிழாவில் ஒரு நட்புறவோட போன வருடத்திலிருந்து இந்த பயணத்தை தொடங்கியிருக்கிறோம். போன வருடம் நல்ல ஒரு வரவேற்பு மக்களிடையே இருந்தது. இந்த வருடம் பார்த்திங்கன்னா அதை விட இன்னும் அதிகமாகவே இன்றைக்கி மக்களிடையே விழிப்புணர்வு நல்லா வந்திருக்கு. இந்த ப பாரம்பரிய உணவுகள் சாப்பிடணும், இந்த பொருளை வாங்கி வீட்டில் சமைக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நல்லா வந்திருக்கு. அதுக்கு வந்து இந்த புத்தக திருவிழா வந்து மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு இருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்பு கொடுத்த புத்தக திருவிழாவுக்கும் தமிழ்நாடு சயின்ஸ் ஃபோரத்துக்கும் தமிழ்நாடு அரசுகளுக்கும் நன்றி. இன்னொன்று, நம்ம புத்தக திருவிழா பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தா இதை பார்க்கும்போது உண்மையாகவே எங்களுக்கெல்லாம் வந்து மலைப்பாக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு அசாதாரண ஒரு ஏற்பாடு, மிகப்பெரிய ஒரு, அதாவது திருவிழா அப்படின்னா ஏதோ உண்மையான திருவிழாவாக தெரியுது. நம்மளாம் வார ஏதோ திருவிழா நம்ம வந்து ரெகுலராக பாரம்பரியமாக திருவிழா வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னு இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அறிவு திருவிழாவாக நாங்கள் பார்க்குறோம். நிறைய விஷயங்கள் மக்கள் வந்து புத்தகத்தை தேடி வர்றதும், வாசிப்பு பழக்கத்தை உண்டாக்குறதும், அதை தாண்டி வந்து இங்கே மேடையில் வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா தினம் தினம் ஒரு ஒரு பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் அதுக்குண்டான வாய்ப்புகளை கொடுக்குறதும், மேடைகளை வழங்குறதும், சொற்பொழிவுகள் வழங்குறதும், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ இருக்க சமுதாயத்துக்கு கட்டாயம் வேணும் அப்படிங்கிறதுனால இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம கோயிலில் போயிட்டு சில சத்சங்கம் நடக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ இந்த மாதிரி நடக்கிற விஷயம் வந்து வருஷத்தில் ஒரு முறை நடந்தாலுமே இதுக்காக அடுத்த வருடத்துக்காக அவளோட காத்திருக்கிற ஒரு தருணமும் வந்திருக்கு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்காக நாங்கள் இதில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் மரபு சந்தை வழியாக. இங்கே அறிவு பசிக்காக, அறிவு வளர்த்துக்கிறதுக்காக புத்தக திருவிழா வந்து தமிழ்நாடு சயின்ஸ் ஃபோரம் நடக்கிறது மிக மகிழ்ச்சியாக இருக்குது. இது மேன்மேலும் வந்து இந்த பயணம் நல்லபடியாக தொடரணும். மக்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ வழிகள் இருந்தாலுமே அந்த வெற்றி வரும்போதோ மற்றவங்க நன்றி சொல்லும்போது நல்லா இருக்குன்னு சொல்லும்போது மனசு வந்து அவ்வளோ சாந்தமாகிட்டு இருக்கு. அது வகையாக சொல்லிச்சுக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நன்றி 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 நன்றி
நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக பரபரப்பாகவே எப்பயுமே இருக்கிற ஒரு ஸ்டாலாக தான் இருக்குது. ஸோ இங்கே என்னென்ன ஐட்டம் வித்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம அப்படியே உள்ளே போய் பார்த்துடலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராடக்ட் வச்சுருக்காங்க. ஸோ சாக்லேட்ஸ் எல்லாம் கூட வச்சுருக்காங்க. ஐயா, இப்போ இந்த சாக்லேட்லாம் வந்து எந்த மாதிரி எந்த இதில் செய்கிறீங்க, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார், இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டி சாக்லேட் சார். கருப்பட்டிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மில்லட்ஸ் இருக்குது. கம்பு, குதிரைவாலி, திணை, ராகி, வரகு இந்த மாதிரி இருக்குது. ஸோ டென் ருபீஸில். ஃபைவ் ருபீஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோகோனட்டு, மில்க்கு, ஜிஞ்சர் இருக்குது. அதே போல் வந்து கருப்பட்டியில் வந்து வேஃபர்ஸ் பிஸ்கெட் இருக்குது. இதுலேயும் மில்லட்ஸ் தான் இருக்குது. வெண்ணிலா தென் மில்லட்ஸ் தான் இருக்குது. இதுதான்
கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இணையாக வந்துட்டு நம்ம ஊர் ஒரு விஷயமும் வந்து இப்போது விற்றுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே கருப்பட்டி அந்த மாதிரியான விஷயங்களில் தான் வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து கார்ப்பரேட் கம்பெனிகளோட சாக்லேட்டை வாங்குறதுக்கு பதில் நம்ம இந்த மாதிரி சாக்லேட்டை வாங்கி சாப்பிட்றதுனால உடலுக்கும் நல்லா ஆரோக்கியமானதுன்னு தெரிவிச்சுக்கிறோம். இது என்னங்க ப்ராடக்ட்டு?
கருப்பட்டிலே வரகு சார். கருப்பட்டிலே வரகு சாக்லேட் இது வந்து. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏழு விதமான சாக்லேட்ஸ் இருக்குது.
அப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து நிறைய பேர் சாக்லேட் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சாப்பிட்டா பல்லு சொத்தையாக இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பட்டிலேயே வந்து இந்த மாதிரி சாக்லேட்ஸ் வந்து அவங்களுக்குமே நல்லது. பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் வாங்கி சாப்பிட்றாங்க விரும்ப விருப்பப்பட்டு.
நல்லா விருப்பப்படி சாப்பிட்றாங்க.
ஸோ எல்லாருக்குமே நீங்கள் புத்தக திருவிழாவுக்கு வரவங்களுக்கு தாராளமாக இதை வாங்கி கொடுக்கலாம்.
ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஆஹா ஹோட்டலு, ராம்ராஜ் காட்டன் இருக்கு இல்லைங்களா, இந்த தர்காவில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி சண்டே வந்து மார்னிங் வந்து எட்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் வந்து நம்ம வந்து மரபு சந்தை நடத்துவோம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை தாராளமாக அங்கே எல்லோரும் வந்து விசிட் பண்ணலாம்.
புத்- புத்தக திருவிழா இல்லாமல் அது எங்கெங்க இருக்கு? சென்னை சில்க்ஸ்.
சென்னை சில்க்ஸ் கிட்ட.
புத்தக திருவிழா இல்லாமல் நீங்கள் சென்னை சில்க்ஸ்லேயும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மரபு சந்தை இருக்கும். அங்கேயுமே நீங்கள் வந்து இந்த பொருட்களை வந்து வாங்கிக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா காடை முட்டை, காடை முட்டை தானேங்க இது? சாதா முட்டை, நாட்டுக்கோழி முட்டை. ஓகே ஓகே. நம்ம காடை முட்டை இதே மாதிரி பார்த்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை. ஸோ இதுவுமே வந்து ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான். எவ்வளோ ரூபாயா இது?
தேர்ட்டி ருபீஸ் சார் ஒரு ஸ்டிக் இது.
ஓகே, முப்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம புத்தக திருவிழாவுக்கு வரவங்க முட்டையும் இந்த மாதிரி வாங்கி, சிக்கி முட்டை அதுவும் நம்ம வாங்கி சாப்பிடலாம். அக்கா, இந்த ஸ்டாலில் என்னக்கா இருக்கு?
அங்க அங்க போயிடுங்க, அங்க போயிடுங்க. அவங்க தாங்க ஸ்டால் ஓனர்.
இந்த இந்த ஸ்டாலில் என்ன வித்துட்டு இருக்கீங்க?
மொடவாட்டு கிழங்கு சூப்பு, பருத்தி பால், ஆப்பம், தேங்காய் பால், பால்கீரை சப்பாத்தி, கிரேவி.
ஓகே, பருத்தி பால் அது நல்லா சேல்ஸ் ஆகுது. நாங்களும் பார்த்தோம், நிறைய பருத்தி பால் விற்கிற ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அது நல்லா இருக்குது சார்.
எப்படி இருக்கு மக்களோட வரவேற்பு, எப்படி இருக்கு?
அதெல்லாம் என்ன இல்லை, நாங்களும் அதை கரெக்டாக கொடுக்கறதால அவங்களும் கரெக்டாக இது பண்ணுறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அஹ், ஆப்பம், தேங்காய் பால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஸ்டாலுக்கு போயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, இது பார்க்கவே நல்லா இருக்குது. இது என்ன விஷயங்கள், இதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. ஹலோ, நம்ம ஸ்டால் பேர் வந்து ஜீவன். இது வந்து கருப்பு உளுந்து மிளகு வடை. இது வந்து கருப்பு கவுனி மாப்பிள்ளை அரிசியில செஞ்ச அதிரசம். இது வந்து கடலை உருண்டை. இது எல்லாமே கல்லெண்ணெயில செஞ்சது நம்ம மரபு சந்தையில இருந்து.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வித்தியாசமான விஷயங்கள் இருக்குது. இதோட விலை சொல்ல முடியுமா?
விலையா? இது பர் பீஸ் டென் வரும். இது பர் பீஸ் டுவெண்ட்டி. இது ஃபோர் பீசஸ் தேர்ட்டி.
பார்த்தீங்கன்னா ரொம்ப மலிவான விலையில தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து உடலுக்கு ஆரோக்கியமான பொருளுமே வந்து இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சுத்தமான முறையில் தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தேன் தேன் நெல்லி பதினஞ்சு ரூபாய் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது என்ன விஷயங்கள் அப்படின்றத கேட்டுக்கலாம். ஐயா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கங்கய்யா, என் பேர் மணிகண்டன். நாங்கள் புத்தக திருவிழாவில் கலந்துருக்கிறோம். இது பதிமூணாவது புத்தக திருவிழா ஒசூரில் நடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓசூர் மரபு சந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணாவது வருஷம் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதில் இப்போ நாங்கள் என்னுடைய பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா இலந்தை வடை, நம்ம பாரம்பரியமாக முன்னோர் இங்கே இருக்குங்க. நம்ம பாரம்பரியமாக இதுக்கு முன்னாடிலாம் சிறு வயசில் சாப்பிட்டது இப்போ ட்ரெண்ட்ஸ் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு நைன்டிஸ் கிட்ஸு அப்படின்னு சொல்லி. ஸோ இது பார்த்தீங்கன்னா உட இதனுடைய புளிப்பு, இனிப்பு, உப்பு அனைத்து சுவையும் இருக்கிறனால செரிமானத்துக்கும் உகந்தது. இது மாதிரி பல பொருட்கள் இருக்குது. தேன் நெல்லிக்காய் கொடுக்குறோம். ஸோ தேன் நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயுஸ் ஆயில் அதிகம்னு சொல்லுவாங்க. பொதுவாக நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இளமையை காக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த மாதிரி மருத்துவ குணம் நிறையா இருக்குது. ஸோ இன்னும் மற்ற பொருட்கள்லாம் இருக்குது. இன்னும் தேன் வச்சுருக்கோம். மறு தூய்மையான தேன் கிடைக்கும் நம்ம மரபு சந்தையில் தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேன்கனிக்கோட்டை அந்த ஏரியாவில் தான் நமக்கு நாட்டு மாட்டு நெய் கிடைக்குது. ஸோ இது மாதிரி எந்தெந்த நல்ல பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து ஓசூர் மரபு சந்தையில் மக்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து மக்கள் பயன்படுத்திங்க. ரொம்ப நன்றிங்க.
இப்போ இதோட விலையெல்லாம் சொல்ல முடியுமா? அது இழந்த விலை எவ்வளோ ரேட்டு?
அது பார்த்தீங்கன்னா இலந்தை வடையோடைய விலை வந்து இது எண்பது கிராம் முப்பத்தஞ்சு ரூபா. நம்ம சந்தையில் முப்பது ரூபான்னு கொடுக்குறோம். இது இது தேன் நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ இரநூறுபான்னு கொடுக்குறோம் நம்ம. தேன் பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு ரெண்டு மூணு ரகமான தேன் இருக்குது. வளர்ப்பு தேனில் பார்த்தீங்கன்னா பழமலர் தேன் இருக்குது, முருங்கை தேன் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொம்பு தேன், மலை தே மலை தேன். ஸோ இதெல்லாம் வந்து இயற்கையிலேருந்து வருது. இது வளர்ப்பு தேன். எல்லா விதமான தேனுமே தூய்மையாக கிடைக்கும். மலை தேன் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ வந்து நமக்கு நானூறுரூவா வருங்க. அதே வளர்ப்பு தேன் எல்லாமே நூற்றி ஐம்பது இரநூறு அந்த விலைவாசியில் வரும் உங்களுக்கு. நெய்யின்னு பார்த்தீங்கன்னா இது மேய்ச்சல் முறை நெய். அதாவது மா பசுவுக்கு வந்து தீவனம் எதுவும்லாம் போடாமல் அதுவே காடுகளில் போய் மேய்ஞ்சிட்டு அதுலேருந்து கிடைக்கிறதுலேருந்து தயாரிக்கிறதுல இது ஒரு கிலோ ரெண்டாயிரம் வரும். இது அரை லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா. சந்தையில் தொள்ளாயிரத்து ஐம்பதுன்னு கொடுக்குறோம் நம்ம. நன்றிங்க.
கண்டிப்பாக இங்கே வந்து டிஸ்கவுண்ட் முறையிலையும் வந்துட்டு ப்ராடக்ட் கொடுக்கறது ரொம்பவே வரவேற்கத்தக்கதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விளையாட்டு பொருட்கள் இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஐயா உங்கள் பேர் ஐயா?
என்னுடைய நேம் சுதாகர்.
இது என்னென்ன பொருட்கள் இது இதில் செஞ்சது?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ம மரபொம்மைகள். அஹ் குழந்தைங்க விளையாடுற எல்லா மரபொம்மைகளும் இருக்கும். உங்களுக்கு நான் டாக்ஸிக் மெட்டீரியல் இது எல்லாமே.
ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூங்கில் அரிசி, குதிரைவாலி, சோளம் இந்த மாதிரியான இயற்கை ப்ராடக்ட்ஸ் நிறைய வச்சுருக்காங்க பேக்கெட் பண்ணி. ஸோ இதையுமே நம்ம வாங்கி வீட்லேயுமே வந்து இயற்கையான முறையில் சமைச்சு நம்ம சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருட்கள் வந்து நிறைய வாங்கி தரோம். ஸோ இந்த மாதிரியான இயற்கை சம்மந்தப்பட்டு இருக்க விளையாட்டு பொருட்களை வாங்கி கொடுக்கறது மூலமாக குழந்தைகளும் சந்தோஷமாக விளையாடலான்றதை தெரிவிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா பல்லு தேய்க்கிற ப்ரெஷ்ல இருந்து எல்லாமே வந்து மரம் இந்த மாதிரியான இயற்கை சம்மந்தப்பட்டே இருக்குது. ஸோ இந்த